இதில் வந்திருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு முக்கியமான செய்தியை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக்கும் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணிடுங்க, சரிங்களா? உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ஆசிரியர் தேர்வு வாரியம் மறுசீரமைப்பு அரசாணை வெளியீடு, மறுசீரமைப்பு பண்ண போகிறதா அரசாணை வெளியிடப்பட்டுள்ளதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதில் பார்க்கலாம். பள்ளி ஆசிரியர், பாலிடெக்னிக் விரிவுரையாளர் காலி பணியிடங்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் தகுதியானவர்களை தேர்வு செய்து வருகிறது. இது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியருக்கு என்று தகுதி தேர்வையும் நடத்துகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டில் 4000 உதவி பேராசிரியர்கள் உட்பட 15,000க்கும் மேற்பட்ட பணியிடங்களுக்கு எழுத்துத் தேர்வை நடத்தி தகுதியானவர்களை தேர்வு செய்ய உள்ளது. இந்த நிலையில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் தரத்தை மேம்படுத்த வழிமுறை பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அந்த குழு என்ன பரிந்துரைக்கு போகுது அப்படிங்கிறதையும் அது வந்து அடுத்தடுத்த அரசாணையாகவும் வரப்போவதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? ஆசிரியர் உட்பட பணி நியமனங்களை விரைவுபடுத்தும், முறைகேடுகள் எதுவுமின்றி தேர்வுகளை நடத்தும் அந்த குழு 39, அதை பாருங்கள், 39 பரிந்துரைகளை அரசுக்கு தெரிவித்தது. அந்த பரிந்துரைகளை சிறிய மாற்றங்களுடன் அரசு ஏற்றுக்கொண்டிருக்குதாம், சரிங்களா? 39 பரிந்துரையும் அதில் வந்து சிறிய மாற்றங்களுடன் அரசு வந்து ஏற்றுக்கொண்டதாக சொல்லியிருக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமான தகவலை மட்டும் நான் இதில் சொல்கிறேன். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் கொள்கை விஷயங்களை தீர்மானிக்க IAS அதிகாரி தலைவராகவும் பள்ளிக்கல்வி இயக்குநர்கள் உறுப்பினர்களாகவும் கொண்ட குழு அமைக்கப்பட உள்ளது. இதில் 4 முன்னாள் அதிகாரிகளும் உறுப்பினர்களாக நியமிக்கப்படுகின்றனர். அவர்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் நடுநிலை வெளிப்படைத்தன்மையுடன் செயல்படுவதை உறுதி செய்வார்கள். தகுதியானவர்களை தேர்வு செய்த வேகப்படுத்த சுருக்கப்பட்டியல் விகிதத்தை மாற்றி அமைச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக குறிப்பாக அனைத்து அரசு கல்வி நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், பாலிடெக்னிக் பல்கலைக்கழகங்கள் உட்பட பணியிடங்களை ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமே நிரப்பப்படும், சரிங்களா? முன்பு பல்கலைக்கழகங்கள் பணியிடங்கள் அந்தந்த பல்கலைக்கழகம் மூலமாகவே நிரப்பப்பட்டு வந்த நிலையில் இப்போ வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக நிரப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC விதிப்படி ஆசிரியர் தேர்வு வாரியம் மறுசீரமைக்க, TNPSC மாதிரி இதையும் வந்து மறுசீரமைப்பு பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி, மறுசீரமைப்பு அரசாணை, சரிங்களா? மறுசீரமைப்பு பண்ண போகிறதா ஒரு அரசாணை வெளியிட்டதாகவும் அதுக்கு ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் வந்து இந்த செய்தியில் இடம்பெற்றிருக்கு, சரிங்களா? நன்றி நண்பர்களே, இதான் இருக்கக்கூடிய தகவல். அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நன்றி.